அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பனானா ராகி பான்கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பனானா ராகி பான்கேக் செய்ய தேவையான பொருட்கள்: ராகி ஒரு கப், பனானா, சுகர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முட்டை, பால். சுகருக்கு பதிலாக நம்ம ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ச நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் பனானாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட நம்ம வச்சுருந்த சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம வச்சுருந்த பால், வச்சுருந்த நம்ம முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ அதோட நம்ம வச்சுருந்த ஒரு கப்பு ராகி மாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பனானா ராகி பேன் கேக்குக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாவோட நம்ம வெண்ணிலா எசன்ஸ் இப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு ரெடி. பனானா ராகி பேன் கேக்குக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் பேன் கேக்கு ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்குது. இதில் பட்டரோ நெய்யோ எண்ணெயோ எது நம்மளுக்கு விருப்பமோ அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ராகி பேனுக்கு நம்மளுக்கு பெருசாக வேணுன்னா பெருசாக ஊற்றிக்கலாம். நான் சின்னதாக ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஒன்றொன்னா ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு காட்டுறேன். ஆறு இது ஊற்றிருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும், நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சென்டரில் இருக்கிறது நல்லா வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ அது மாதிரி ஒன்றொன்னா எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நான் காட்டுறேன். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. பனானா ராகி பான்கேக் ரெடி. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இது மாதிரி நம்ம அடுத்த பேட்சும் ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ராகி மாவில் செஞ்சது ஹெல்த்தியும் கூட. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Banana ragi pancake ready. இப்போ அடுத்த பேட்ச் ஊற்றிக்கலாம். அடுத்த பேட்ச்சு அதே மாதிரி நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம அடுத்தது ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு நான் காட்டுறேன். இதில் இன்னும் குட்டி குட்டியாக ஊற்றியாச்சு. இப்போ ஒரு இது வெந்துருச்சு சென்டரில், எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம எல்லாத்தையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. Banana ragi pancake ready. இதை செஞ்சு பார்க்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Banana ragi pancake ready.